ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 28/5/2024 குரோதி வருடம் வைகாசி மாதம் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைய திதி பஞ்சமி. மாலை 3:26 பின்பு சஷ்டி. நட்சத்திரம் உத்திராடம். காலை 9:46 பின்பு திருவோணம். நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. குளிகை காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஸ்தம நட்சத்திரம் ரோகிணி. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 1, விதி எண் 5. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சகாயங்கள் பெருகக்கூடிய நாள். அதாவது சச்சரவே இல்லாமல் சகாயங்கள் கிடைக்கக்கூடிய, சந்தோஷமான சூழல்களை சந்திக்கக்கூடிய, சகோதரி வகையில் சுப செய்திகள் கிடைக்கக்கூடிய, சகோதர வகையில் ஒற்றுமை மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வறுமைக்கு பிறகு வரும் செல்வம்தான் வாழ்நாள் முழுவதும் நிலைக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க தில்லை நடராஜர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சமத்துவம் பெருகக்கூடிய நாள். அதாவது சமத்துவம் பெற்ற கிரகங்களால் மகத்துவம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. குரு பகவானுடைய திருவருளால் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகமாகக்கூடிய சூழல் இன்றைய நாளில் மிகுதியாகும். அதே குரு பகவான் தனகாரராக இருக்கிறதுனால தன வரவுகள் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆசையே இல்லாத முயற்சியும் முயற்சியே இல்லாத ஆசையும் பயன் தாராது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க படிக்காசு விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தெளிவு பிறக்கக்கூடிய நாள். அதாவது நலிவுற்ற வாழ்க்கையில் தெளிவு கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. நலிந்த வாழ்க்கையில் கூட வளர்ந்து வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் சாதகமாகவே அமையும். பொதுவாகவே அதாவது வித்தைக்கு அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால தொழில் ரீதியான வகையில், வியாபார ரீதியான வகையில் சுய புத்தியை பயன்படுத்தி கத்த கத்தையாக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துன்பங்களுக்கு மத்தியில் தான் இன்பங்களுக்கான மர்மங்கள் ஒளிந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க வள்ளல் பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு திருப்பங்கள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது குழப்பங்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கையில் வழக்கமான குழப்பங்களுக்கு நல்லதொரு விளக்கம் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கான திருப்பங்கள் கிடைக்கக்கூடிய, பங்கு சந்தையில் உள்ளவர்களுக்கு ஏமாற்றம் இல்லாத மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய, தரகு என்ற தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு வரவு என்ற அம்சங்கள் பெருகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சந்தேகத்தை புதைத்துவிட்டு நம்பிக்கையை விதைத்துவிட்டால் மகிழ்ச்சி என்பது தானாகவே வரும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க பேரூர் பட்டீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய வாய்ப்பேச்சு மூலமாகவே வருமானங்களையும் அதற்கு மேலான வெகுமானங்களையும் சந்திக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. கூட்டு தொழிலில் உள்ளவங்க நியாயமாக பிரிந்து தனித்து நின்று ஜெயித்து காட்டக்கூடிய பக்குவங்கள் அதிகரிக்கும். பொதுவாகவே மின் சாதன சம்பந்தப்பட்ட, எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு ஏறுமுகம் காண உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நம்பிக்கை இல்லாதவன் வெல்வது கடினம், நம்பிக்கை உள்ளவன் வீழ்வது கடினம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க ஈச்சனாரி விநாயக பெருமான வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் பெருகக்கூடிய நாள். அதாவது எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையான வகையில் லாபங்களை சம்பாதிக்க முடியும். 500 ரூபாய் லாபம் அப்படின்னா 5000 ரூபாய் கிடைக்கக்கூடியது. 5000 லாபம் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா 50,000 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். தொழில் ரீதியான வகையில் உத்தியோகத்துக்கு ஆள் கிடைக்காம கஷ்டப்பட்டவங்க உண்மையாலுமே 2 பேர் வச்சு வேலை செய்யக்கூடிய நீங்கள் உங்களுடைய தொழிலில் வந்து புதிய கிளைகளை ஆரம்பிக்கக்கூடிய அந்த கிளைகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100 200 பேரை நியமிக்கக்கூடிய அளவுக்கு திடீர் வருமானங்களும் திடீர் உபாயங்களும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தேடல்கள் இல்லாத வாழ்க்கையும் இல்லை, தேவைகள் இல்லாத நாட்களும் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க நஞ்சுண்டேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். கடந்த காலங்களிலே மாயமான நன்மைகள் வேகமாக வந்து கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. பொதுவாகவே சட்டத்துறையில் உள்ளவர்களுக்கு நட்டமில்லாத நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. நம்ம நல்லவனாக இருந்துட்டு இருக்கிறோம், நமக்கு எதிர்காலம் இருக்குதா, நமக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு கேள்விக்குறியோடு உள்ளவர்களுக்கு உண்மையான நல்லது நடக்கக்கூடிய நம்பிக்கை கீற்று உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துயரங்களை நினைத்து துன்பப்படுவதை விட உயரங்களை நினைத்து உற்சாகப்படுவதே நல்லது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க கோயமுத்தூர் கோணியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது மூன்றாம் இடத்ததிபதியும் ஐந்தாம் இடத்ததிபதியும் அஷ்டம ஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால முன் அறிவிப்பே இல்லாத முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. கடந்த காலங்களில் உழைத்த உழைப்பிற்கான பெருவாரியான மதிப்பிற்களும் அதற்கு மேலான சிறப்புகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். கடந்த காலங்களில் குடும்பத்தில் அதாவது உத்தியோகத்துக்காகவோ வியாபாரத்திற்காகவோ தொழிலுக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ ஒருவருக்கொருவர் பிரிந்திருக்கக்கூடிய சூழல் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி பிரிந்து இருந்த குடும்பம் பொறிகடலை போல அதாவது சிதறி கிடைக்கக்கூடிய குடும்பம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை நன்றாக சந்திக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெற்றி பெறுவதற்கான காரணத்தை விட தோல்வி அடைந்ததற்கான காரணத்தை கண்டுபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க அரங்கநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு உயர்வுகள் பெருகக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய திறமையால் உங்களுக்கான உயர்வுகள் கிடைக்கக்கூடிய, உயர்வுகள் பெருகக்கூடிய உன்னதமான சூழல் உருவாகும். சப்தம ஸ்தானாதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால, அந்த புதன் பகவான் தாய் மாமனுக்கு காரகத்துவம் பெற்று இருக்கிறதுனால மாமன் மச்சான் மைத்துனர் வகையில் இருக்கக்கூடிய மனச்சங்கடங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விடியும் என்று விண்ணை நம்புவதைப் போல முடியும் என்று உன்னை நம்புவதே நல்லது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க வரதராஜ பெருமாளை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் கடந்து போன நன்மைகள் தொடர்ந்து வந்து கிடைக்கக்கூடிய அடர்ந்த சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். உயர்கல்வி மாணவர்களுக்கு உத்வேகம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிர்ப்பு இல்லாத வெற்றி எதற்குமே பயன்படாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க கோதண்ட ராமசுவாமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான நாள். அதாவது எழுச்சியோடு செயல்பட்டு மகிழ்ச்சிகளை சந்திக்கக்கூடிய, தொழில் ரீதியான வகையில் வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. வீண் வம்பு வழக்குகளில் விலகி நிற்கக்கூடிய தருணங்கள் உருவாகும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முடியாது என்பது முட்டாள்களின் தத்துவம் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க கார்கோடேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு அணிகலன் சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது ஆடை அணிகலன் சேரக்கூடிய அற்புதமான சூழல் உருவாகும். சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அதாவது நிகழ்கால தேவைகளுக்கு மேலான எதிர்கால தேவைகள் பூர்த்தியாகும். ஒரு சில பல் மருத்துவர்களுக்கு நல் மருத்துவர் என்ற சிறப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காலத்தின் மதிப்பு தெரிந்தால்தான் வாழ்க்கையின் சிறப்பு புரியும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனராசியை சேர்ந்தவங்க மருதகாளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.